தவெக தலைவர் விஜய் அவர்கள் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்த குடும்பத்தினருக்கு நேரில் போய் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே ஆறுதலையும் சொல்லிட்டு வந்திருக்காரு. இதனைத் தொடர்ந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் ஆட்சியின் போது ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அனைத்து நடிகர் நடிகைகளும் கருத்து சொல்ல வந்தீங்க. ஆனால் இப்போ அவங்களாம் எங்கே போனாங்க? தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான் வந்திருக்காரு, அவரோட இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. மற்ற நடிகர் நடிகைகள்லாம் எங்கே போனாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆனால் இதே கேள்வியை தான் நம்ம பரவலாக சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள், விஜய் சேதுபதி அவர்கள் போன்றோர் மற்ற ஆட்சி காலத்தில் வந்து அவங்களோட கருத்துக்களை முன் வச்சாங்க, கண்டனங்களை தெரிவித்தாங்க. ஆனால் தற்போது ஏன் அமைதியாக இருக்காங்க? நடிகர் சூர்யா, ஜோதிகா, விஜய் சேதுபதி, பிரகாஷ்ராஜ், சித்தார்த், ஐஸ்வர்யா ராஜேஷ் போன்றோர்களை மறைமுகமாக சாடியிருக்கிறார் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள்.